விபத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் இருக்கு. கவனமா இருக்கணும். பெண்ணாலையும் பொன்னாலையும் ஒரு இன்னல் உங்களுக்கு வரும், ஒரு இடையூறல் ஒன்று வரும். ராசிக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசி. மீன ராசிக்கு அதி தேவதை குரு பகவான். பண்புள்ள ஜாதகர், படிச்ச ஜாதகர், ஞானமும் கல்வியும் அடைஞ்ச ஒரு ஜாதகர், நீதியா இருந்து நாட்டாமையா தீர்ப்பு சொல்லணும்னு ஒரு ஆசைபாசம் இருக்கும். பல ஃபைனான்ஸுங்கள்லாம் இந்த ஜாதகர் தான் நிறையா பண்ணுவாங்க. கலைத்துறையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகர்கள் நிறையா இருப்பாங்க. ஆன்மீக வழிபாட்டிலையும் அரசியலில் பிரவேசம் பண்ணக்கூடிய ஜாதகர் நிறைய இந்த மீன ராசியாக தான் இருக்கும். சிஏ படிக்கலாம், பேங்க் சம்பந்தப்பட்ட படிப்பு படிக்கலாம். இப்படி படிக்கக்கூடிய தன்மையும் இந்த ஜாதகர்களுக்கு உண்டு. இந்த மீன ராசியில மூணு நட்சத்திரம் பிரவேசம் பண்ணுது. பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான், ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். அப்ப இந்த மீன ராசிக்கு அதிபதியான வீட்டுல குரு பகவான், சனி பகவான், புதன் பகவான் மூணு பேர் பிரவேசம் பண்றனால, குரு பகவான் பிரவேசம் பண்றனால நல்ல படிப்புடைய டீச்சர், ப்ரொஃபஸர், பெரிய டாக்டரா கூட வரலாம். சனி பகவான் பிரவேசம் பண்ணக்கூடியதுனால எல்எல்பி படிக்கலாம், லா படிக்கலாம், அரசியல்ல பிரவேசம் பண்ணலாம், ஆன்மீக தோரணையில இருக்கலாம். ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் பகவான் இருக்கிறனால இது கலைத்துறையில உள்ள ஒரு ஜாதகமும் கூட. ஆனா இந்த மீன ராசியில இன்னைக்கு ராகுன்னு ஒரு கிரகம் இருக்குது. இதனால இந்த மீன ராசிக்காரர்களுக்கு அவமானமும் அவப்பேரும் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கு. கார் வண்டி வண்டியில போகும்போது கையெடுத்து கும்பிட்டு கண்ணை தொட்டுக்கிட்டு வண்டியை தொட்டுக்கிட்டு இடையூறுள் இன்னல் விபத்து ஏற்படக்கூடாதுன்னு தான் குலதெய்வத்தையும் முன்னோரையும் நினைச்சுக்கிட்டு வண்டியில உட்காரணும். காரு வண்டி பஸ்ஸு ஓட்டுறவங்களும் சாமியை வேண்டிக்கிட்டு தான் பஸ்ஸில் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி எடுக்கணும். விபத்துகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நேரம் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ கொஞ்சம் இருக்கு. கவனமா இருக்கணும். பொதுவாக இந்த மீன ராசியில ஏழரை இப்பதான் நடக்க ஆரம்பிக்குது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாசத்துல சனி பகவான் உங்க வீட்டுல வராரு. ஆன்மீக தோரணையில இருந்துக்குங்க. அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு வரப்போகுது. இந்த மீன ராசி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவானா இருக்கிறனால குரு தசை பதினாறு வருஷம் மட்டும்தான்.
அதுல ஒரு பங்கு போனுச்சிங்கன்னா பன்னெண்டு வருஷம் குரு தசை. பன்னெண்டு வருஷம் குரு தசை முடிஞ்ச உடனே பத்தொம்போது வருஷம் சனி மகாதசை. பன்னெண்டும் பத்தும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டும் ஒம்போதும் முப்பத்தி ஓரு வயசு. வாதம் விவாதங்கள் பண்ணுவீங்க, வம்பு தும்பு வழக்குகளை சந்திப்பீங்க. தனக்கு பணியாட்களும் இருப்பாங்க, அடியாட்களும் இருப்பாங்க. அப்படி ஒரு அமைப்பு இந்த ஜாதகருக்கு மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இந்த மாதிரி தருணத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். அடுத்து வரன் புதன் திசை, காதல் கிரகம். மனைவி இருந்தும் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. ஆணா இருந்தா மனைவிக்கு துரோகம் பண்ணுவீங்க, பெண்ணா இருந்தா கணவனுக்கு துரோகம் பண்ணுவீங்க. ஆணா இருந்தா கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகி இல்ல விவாகரத்தாகி இல்ல புருஷனை இழந்த இல்ல புருஷன் இருந்தும் பலனில்லாத ஒரு பெண் கூட இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஒரு தொடர்பு வரும். உங்க தலையெழுத்தே மாறிடும். என்னதான் உருண்டு பிறண்டு தெய்வத்தை வழிபட்டு பண்ணாலும் நீங்க பிரச்சனையில தான் மாட்டிக்குவீங்க. கட்ட பஞ்சாயத்து, பல கஷ்டம், பல இடையூறுகளை சந்திப்பீங்க. ஒரு கட்ட கால வயசு, அதாவது நாற்பத்தி அஞ்சு வயசு வரைக்கும். நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கொஞ்சம் யோகங்கள் உண்டு. இதே மீன ராசியில உத்திரட்டாதின்னு ஒரு நட்சத்திரம் இருக்கு. உத்திர உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான். சின்ன வயசுலேயே கஷ்டப்பட்டுருவீங்க. ஒரு ப பத்தொம்போது வருஷம் சனி மகாதசையில பதினஞ்சு வயசு வரைக்கும் கஷ்டப்படுவீங்க. அடுத்து புதன் திசை, முப்பது வயசு ஃபாரின் போவீங்க, நல்லா படிப்பீங்க, பேங்க்ல வேலை கிடைக்கும், இல்லை பேங்க் சம்பந்தப்பட்ட வேலைகள் செய்யலாம். எது வேணா பேங்க் தொடர்பு, பேங்கோடைய தொடர்புடைய ஒரு வேலைகள் செய்யக்கூடிய தன்மை உண்டு. இந்த ச தருணத்துல ஒரு முப்பது வயசுக்கு மேல முப்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு நாகதோஷம் வருது, கேது மகாதசை நடக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். விபத்துக்களை ஏற்படுத்தி குடிக்கக்கூடிய நேரங்காலங்கள் வந்துகிட்டு இருக்கும். அதை தாண்டிட்டா இருபது வருஷம் சுக்கிர மகாதசை, சினிமாக்காரனை போல வாழலாம். லைஃப்பை நல்லா ஹாய் கையை காமிச்சுக்கிட்டு வாழலாம். வீடு, தோட்டம், மாலை, மாளிகை, வண்டி, வாகனம் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே யோகத்தின் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய தன்மை இந்த மீன ராசிக்கு உண்டு. இதே மீன ராசி ரேவதி நட்சத்திரம், குரு பகவானுடைய அமைப்புல தஞ்சம் அடைஞ்சக்கூடிய புதன் பகவானுக்கு ஸ்கின் சம்பந்தப்பட்ட நோய் வரும், ஸ்ட்ரோக் பிரச்சனை வரும், பல இன்னலையும் துன்பமும் உடல் உபாதைகளை வரக்கூடிய தருணம் இந்த ரேவதி நட்சத்திரத்துக்கு அதிகமா இருக்கு. ஏன் ஒரு இருபது வயசுக்குள்ளேயே மரணத்தையே தழுவக்கூடிய அளவுக்கு உண்டான பிரச்சனையும் வந்துட்டு போகும்.
இருபது வயசை நீ தாண்டினாலும் குரு பகவானுடைய வீட்டில் சுக்கிர பகவானுடைய தசை இருபது வருஷம் நீ கஷ்டப்படணும். இடம் பொருள் ஏவல். இன்னைக்கு உங்களுடைய இடத்துல ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. ராசிக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசியில ராகுன்னு ஒரு கிரகம் இருக்கு. அப்ப புத்திசாலித்தனத்தை கவனமா இருந்துக்கணும். புத்திய கடன் கொடுத்திருந்தீங்கன்னா மான அவமான துக்கங்களை நீங்க சந்திக்கணும். ஏன் தப்பா நினச்சிக்கலாம் ஒன்று சொல்றேன். காசு பணத்தினாலையும் பெண்ணாலையும் பொன்னாலையும் ஒரு இன்னல் உங்களுக்கு வரும், ஒரு இடையூறல் ஒன்று வரும். மூணுத்தையுமே அவாய்ட் பண்ணுங்க. புதுசாக ப்ராஜெக்ட் எதுவும் போடாதீங்க. ஏன்னா ஏழரை நடக்க போகுது. இப்படியாப்பட்ட நேரத்தில் நம்ம கொஞ்சம் இருக்கிற தொழிலை மட்டும் சிறப்பாக இருந்துக்கணும். காசு பணம் ஃபைனான்ஸ் கொடுக்குறவங்களா இருந்தால் ஆளை குறைச்சிக்கிட்டு கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் ரொட்டேட் பண்ணுங்க. தேவையில்லாத வாங்கி இதில் போட்டுக்கிட்டீங்கன்னா கிடைக்காது. இந்த ஜாதகத்தில் ஒரு உல்டாவான ஒரு பிரச்சனையும் இருக்கு. மீன ராசி ரேவதி நட்சத்திரத்துக்காரங்க ஒரு பெண் ஜாதகத்துடைய தன்மை. இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோயினாலையும் ஹார்மோன்ஸ் ப்ராப்ளத்தினாலையும் அரவாணி கூட தொடர்பு செய்யக்கூடிய ஒரு நேரம் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு. இல்லை ஒரு ஆணும் ஒரு ஆணுனுடைய ஒரு சேர்க்கையும் ஒரு பெண்ணு ஒரு பெண்ணுடைய சேர்க்கையும் முப்பத்தி அஞ்சு வயசு முப்பது வயசுக்கு மேலே நடக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்கு. இப்போ வரும் காலத்தில் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்து தெளிவாக வந்து வாழ்ந்துக்கிட்டு போனீங்கன்னா உங்களை மாதிரி யோகக்காரங்க யாரும் கிடையாது. உயர்ந்த பில்டிங் கட்டலாம், ஏக்கர் கணக்கில் இடம் வாங்கி போடலாம். இப்படியாப்பட்ட தருணம் உண்டு. மண்ணாலையும் பெண்ணாலையும் பொன்னாலையும் ஒரு அவமானம் உங்களை காத்திருக்கு. தாயே விரோதி ஆயிடுவாங்க நீங்க பண்றக்கூடிய செயற்கையில. மனைவியே உங்களுக்கு அகைன்ஸ் ஆயிடக்கூடிய ஒரு நேரம் உண்டு. மாமியாரே உங்களுக்கு அகைன்ஸ் ஆகக்கூடிய ஒரு நேரமும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உண்டு. உங்களுக்கு வேண்டிய குருவுடைய பலனை நீங்க இழந்துருவீங்க. பெண் மோகத்துக்கு போகாதீங்க. மனசாட்சி சொல்லும் நீ பண்றது தப்புன்னு. அந்த தப்பை மீறி நீ செய்யும் போது தான் அதுக்கு உண்டான தண்டனை பிராயச்சித்தம் நீ அடையக்கூடிய நேரம். புத்தியை கடன் கொடுத்துடக்கூடாது. இறைவனுடைய அருளை தானம் பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. பணம் இருந்தா தானம், பணம் இல்லைன்னா தியானம். இதை ரெண்டை கடைப்பிடிச்சி விட்டுட்டு கொஞ்ச நாளைக்கு வாழுங்க. சனி பகவானுடைய ஏழரை சனி நடக்கு, வீணா மாட்டிக்குவீங்க. புத்திசாலித்தனமாக நடந்துக்குங்க. சிவாய நம.